முட்டு கொடுத்தேன், அப்புறம் கமலஹாசனுக்கு முட்டு கொடுத்தேன், இப்ப விஜய்க்கு முட்டு கொடுக்குறேன்.
கேளு, நான் சொல்றேன் பாரு, நான் மேட்டர் சொல்றேன் கேளு, மேட்டர் சொல்றேன் கேளு.
அடுத்து நாளைக்கு யாருக்கு முட்டு கொடுப்ப?
நான் இப்ப சொல்றேன்ல, இல்ல இப்ப நான் சொல்லிட்டா, இல்ல நான் பதில் சொல்லிட்டா, இல்ல நான் பதில் சொல்லிட்டா, நான் பதில் சொல்லிட்டா, நான் பதில் சொல்லிட்டா, நான் பதில் சொல்லிட்டா,
அப்புறம் யாருக்கு முட்டு கொடுப்ப? உனக்கு என்ன அரசியல் தெரியும்ட்டு நீ எல்லாம் உட்காந்து அரசியல் பேசுற. நீ உனக்கு என்ன அரசியல் தெரியும் பேசு. இல்ல இல்ல உனக்கு என்ன வெங்காயம் அரசியல் பேச தெரியும் பேசு கேட்போம். என்னமோ ஸ்பேஸ் போட்டு என்னமோ பக்கத்துல 4 ஆபீசர் வச்சுட்டு ஐ ஒயின்ற ரிவ்யூவே
சொல்லிட்டா,
கபில் ப்ரோ, அவர் என்ன பேசுறாரு
நான் பதில்
பண்ண தெரியல.
கேட்போம்.
சொல்லிட்டா, நான் பதில் சொல்லிட்டா,
உன்னால அண்ணாத்த ஸ்பேஸ்ல வச்சு முடிச்சு விட்டாச்சுல, அண்ணாத்த பஞ்சாயத்து
இல்ல கபிலன் இருங்க
நான் பதில் சொல்லட்டா வேண்டாமா?
ஸ்பேஸ்ல உன்னை முடிச்சு விட்டல, அப்புறம் என்னத்துக்கு நீ எல்லாம் குலைச்சிட்டு இருக்கிற?
இது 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 இதுக்கு வந்து
கபிலன் இருங்க இருங்க.
யோ என்னங்க பதிலு?
பதில் இருக்கு, நான் பதில் சொல்லிட்டா?
நான் கேள்வி கேட்டா என்ன கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுற.
அட பதில் சொல்ல விடுங்கப்பா, பயப்படாத பயப்படாத, பதில் சொல்ல விடு,
இல்ல இல்ல நான் கேள்வி கேட்டா என்ன கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுற, ஃபேமிலி அபியூஸ் பண்ற.
அதை என்ன சொல்றேன்.
நீ இங்கேயே இப்படி பேசுறிய, வீட்டுல எல்லாம் என்ன பேச்சு பேசிருப்ப நீ?
பயப்படாத, பதில் சொல்ல விடுப்பா, பயப்படாத, அட பயப்படாத, பதில் சொல்ல விடு, அட பயப்படாத, பதில் சொல்ல விடு, பயப்படாத, பதில் சொல்ல விடு, அட பயப்படாத, பதில் சொல்ல விடு, அட பயப்படாத, பதில் சொல்ல விடு, ஏப்பா ஏப்பா பதில் சொல்ல விடுப்பா, ஏப்பா பதில் சொல்ல விடுப்பா, ஏப்பா பதில் சொல்ல விடுப்பா, ஏப்பா பதில் சொல்ல விடுப்பா.
இங்க பேர் பாண்டா, நான் என்ன கேக்குறேன், நீ இங்கேயே இந்த பேச்சு பேசுறிய, இவ்வளவு அபியூஸ் பண்றிய. இல்ல இல்ல இவ்வளவு அபியூஸ் பண்றிய, நீ ஸ்பேஸ்ல வாட்ஸ்அப்ல பொண்ணுகிட்ட எல்லாம் என்னென்ன பேச்சு பேசிருப்ப, ஏன் ட்ரிகர் ஆகுற? இல்லன்னு இல்லன்னு ப்ரூஃப் காட்டு. ஊரே ட்வீட் போடுவியா? யோ சொல்லுப்பா, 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 சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க அங்கிள், அங்கிள் சொல்லுங்க அங்கிள்.
சொல்றேன். 96 ஜெயலலிதா வந்தா வந்து தமிழ்நாட்டை ஆண்டவனே காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு போனா இரு, இருப்பா,
உனக்கு என்ன அரசியல் தெரியும் கேட்டா என் தலைவருக்கு அரசியல் தெரியும்பா. உனக்கு என்ன அரசியல் தெரியும்?
பிரசாந்த், உங்களுக்கு தெரிஞ்ச அரசியலை பேசுங்க பிரசாந்த்.
எனக்கு அரசியல் என்ன தெரியும் கேட்கல, அதுக்கு பதில் சொல்றேன்.
யோ நீ என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கிற? நீ உனக்கு என்ன அரசியல் தெரியும் அதை சொல்லு.
நான் நீ பேசுங்கிறதுக்கு நான் பேசல. ஒரு நாகரிகம், ஒரு
யோ உனக்கு என்ன அரசியல்
பிரசாந்த்,
பேசிக் நாகரிகம்
தெரியும் அதை சொல்லியா
உங்களுக்கு தெரிஞ்ச அரசியலை
நான் சொல்றேன்.
முதல்ல?
பேசுங்க.
யோ அட அதை தான் நான்
எதுக்கு எங்க தலைவரை பத்தி
யோ உனக்கு
சொல்றேன்,
பேசுறீங்க?
இல்ல இல்ல அவர் அரசியல்
என்ன அரசியல் தெரியும் அதை சொல்லியா?
நான் பார்த்த அரசியலை
பேச விடுங்க. இருங்க
என் தலைவர்
சொல்றேன் நானு.
கபிலன்,
என்ன பண்ணாரு, அப்ப
அட நான் பார்த்த அரசியலை
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
என் தலைவர் என்ன பண்ணாரு என்ன பேசினாருல எங்களுக்கு தெரியும்.
உனக்கு சொல்றேன் பாரு இப்போ. ஏன் ஐயோயோ, ஏன் பயமா இருக்கா?
உனக்கு என்ன அரசியல் தெரியும் அதை சொல்லு.
சொன்ன அசிங்கமா இருக்கு, பயமா இருக்கா?
என்ன ஏன் பயமா இருக்கு? யோ உன்னை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசிட்டு இருக்கிறோம், என்ன பயமா இருக்கு?
அப்ப சொல்ல விடு, அப்ப சொல்ல விடியா, அப்ப சொல்ல விடு, பேச விடு, அட பேச விடு.
என்ன நேத்து நீ கிங்ஸ்லி ஸ்பேஸ்ல இருந்து ரிமூவ் பண்ணில, அந்த பயம் இருக்கா உனக்கு?
அப்போ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒரு மயிறு கிடையாது, பேச விடு.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு சாயங்காலம் ஸ்பேஸ் என் பண்ணிட்டு போனியா? போட்டு தொலை வேண்டித்தானே?
ஏப்பா பேச விடுப்பா, பயப்படாத, பேச விடு, பேச விடுப்பா.
ஏன் பயந்துட்டு என் பண்ணிட்டு ஒண்ணு? 5 மணிக்கு சாப்பிடுற ஒரே ஆளு நீதான்யா.
ரஜினி சாருடைய வரலாறு நான் பேசுறேன்ப்பா, பேச விடுப்பா.
இல்ல இல்ல 5 மணிக்கு சாப்பிடுற ஒரே ஜீவன் நீ மட்டும்தான்.
ஏப்பா ரஜினி சாருடைய வரலாறு நான் பேசுறேன்ப்பா, பேச விடுன்னு.
தலைவரை பத்தி எல்லாம் பேசுறதுக்குலாம் உனக்கு எல்லாம் தகுதியே கிடையாது தெரியுமா?
அப்பா, எங்க ஸ்பேஸ்ல வந்து தலைவர்
அது எப்படி சொல்ல முடியும்?
ஆமா உனக்கு என்ன தகுதி
ரசிகர்கள் முன்னாடி
இருக்கிற
இருக்கு?
பேசுனாங்க, தலைவரை பத்தி தப்பா
உண்மையை தானே பேசுறேன் நான், இல்லாத உண்மையை நான்
இன்னொருத்தவங்க காசு
பேசுறாங்கப்பா.
பேசலையே.
வாங்கிட்டு பேசுற உனக்கு எல்லாம் என்ன மரியாதை? நீ சொல்லியா? காசு வாங்கிட்டு யூடியூப்ல உட்காந்து இல்ல இல்ல காசு வாங்கிட்டு யூடியூப்ல உட்காந்து காசுக்கு விமர்சனம் பண்ற உனக்கு எல்லாம் என்ன மரியாதை?
ஏப்பா அவரே வந்து ஒரு 10 கட்சி ஆதரவு இருந்திருக்காருப்பா. ஆனா அவரும் காசுக்காண்டி தான்ப்பா இதை பண்றாரு.
கபிலன் இருங்க, அவர்
உனக்கு எல்லாம் என்ன டிக்னிட்டி இருக்கு?
ஏப்பா அது அது
பேசட்டும்.
அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு மேல வந்தாப்புல.
ஆனா அவருக்கும் தான்ப்பா, ஏன் ஆனா அவரும்
முதல்ல நான் என்ன சொல்றதுன்னு முதல்ல கேளு.
இல்ல இல்ல கபிலன் பரவாயில்ல, அவர் என்ன பேசுறாருன்னு கேட்போம்.
காசுக்காண்டி தான் ஏன் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரு.
இருங்க, அவர் பேசட்டும்.
சரி ஓகே, சரி ஓகே.
காங்கிரஸ் வந்தா காங்கிரஸ், ஏடிஎம்கே வந்தா ஏடிஎம்கே, டிஎம்கே வந்தா டிஎம்கே, யோகி ஆதித்யநாத் காலில் போய் உழுகிறது, அம்பானி கல்யாணத்துக்கு போய் டான்ஸ் ஆடுற, அப்படி இப்படி அவருக்கு என்ன நிலைப்பாடு
அவர் என்னென்ன பேசணும்னு நினைக்கிறாரோ எல்லாத்தையும் பேசட்டும்.
ஏன் டான்ஸ் ஆடினா உனக்கு வக்கு இருந்தா நீ டான்ஸ் ஆடு.
இருக்கு? எதை பத்தி நிலைப்பாடு இருக்கு?
உன்னாலதான் ஏஞ்சி நடக்கவே முடியாதாமே.
தமிழ்நாட்டு மக்களை போயிட்டு வந்து தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கிறப்ப வந்து தமிழ்நாடு சுடுகாடு ஆயிருன்னு
இருங்க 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 இருங்க
ஆமா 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 சொன்னாருதான்.
சொல்லிட்டு மக்களை பத்தி சிறிதளவு கூட கவலையே இல்லாம போயிட்டு வந்து உட்காந்து பிரச்சாரம் பண்ணாருப்பா.
ஆமா சொன்னாருதான், என்ன தப்பு இருக்கு?
அதுக்கு வந்து அந்த பையன் போய் கேட்டான், சவுக்கடி கேட்ட மாதிரி யாருன்னு கேட்டான்.
ஆமா சொன்னாரு,
உனக்கு புரியுதா? இதெல்லாம் தான் உங்க தலைவர் வரலாறு.
என்ன புரியுது? இல்ல இல்ல உனக்கு என்ன இப்ப நீ என்ன ட்ரை பண்ற நீ சொல்லு.
தப்புன்ற இதுதான் அரசியல், இதுதான்ப்பா அரசியல்.
விஜய் கட்சியா? இல்ல இல்ல நீ விஜய் டிவிகே மெம்பரா? நீ எதுக்கு போய் விஜய் பக்கம் திரும்புற?
இருங்க கபிலன்,
இல்லப்பா, இதெல்லாம் மெம்பர் இல்ல, நான் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சாதாரண பிரஜை, நான் தமிழக பிரஜைப்பா.
இல்லப்பா உன் மேல விமன் அபியூஸ். இல்ல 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 இங்க பாரு, நான் என்ன கேக்குறேன், சேவ் கேர்ள்ஸ் ஃப்ரம் பிரசாந்த்.
அது இதுக்கு பதில் சொல்லு. ஏன் அப்படி பண்ணாரு உங்க தலைவர்?
இல்ல இல்ல எப்பா பிரசாந்த், நான் என்ன கேக்குறேன்,
ஏப்பா சொல்லுப்பா கபிலா.
இல்ல
ஏன்
சேவ் கேர்ள்ஸ் ஃப்ரம்
இல்ல
கபிலன்
பிரசாந்த்னு
ஐயா,
ஏன்
சுபா மேடம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எடப்பாடி சார் 5 கட்சி தாவினாரு.
வந்து ஏதோ கேள்வி கேட்கணுமா?
ஏப்பா எல்லா கட்சிக்கும் சப்போர்ட் பண்றாரு, என்ன மேட்ரு? இப்ப என்ன சொல்ற, எல்லா கட்சிக்கும் எல்லாம் இது பண்றான், காசுக்காண்டி இது பண்றாரு.
ஆமா, பின்ன உண்மையை தானே சொன்னேன், நான் என்ன பொய்யா சொன்னேன்?
அப்ப உங்க தலைவர் எதுக்கு பண்றாரு அப்படி?
கபில்ஸ் ப்ரோ,
இல்லப்பா, சரிப்பா, உங்க தலைவர் எதுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்றாரு?
என் தலைவரை பத்தி நீ ஏன் பேசிட்டு இருக்கிற?
காசு இல்லாம வேற எதுக்கு?
நான் உன்னை பத்தி பேசுறேன், நீ என்ன பத்தி பேசு.
அததான் சொல்றேன், நீ பேசுனங்காட்டிக்கு நான் பேசுறேன், அவ்வளவுதான்.
யோ, நான் உன்னை பத்தி பேசுறேன். ஆமா, உன் வண்டவாளம்னா சின்மயி மேடம் வரைக்கும் எல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாங்களே.
நீ என்ன தொட்டங்காட்டிக்கு நான் உன்னை பேசுறேன், அவ்வளவுதான்.
சின்மயி மேடம் எடுத்து போட்டிருக்காங்களே உன்
கபில்ஸ் ப்ரோ, நம்ம பேசினாதான் அவங்க அபியூஸ் பண்றாரு.
என்ன ஆடா, அவ போடுவா.
வண்டவாளத்தெல்லாம்.
அவ வந்து இருக்கிற ஒரு 10-20 பேர்த்த போட்டிருக்கா, எல்லாரும் மோசம் மோசம் போட்டிருக்கா.
இங்க பார், இந்த மாதிரி கேவலமா பேசுற
அது பூராமே உண்மையா?
பிரசாந்த்,
என்னால இந்த ஸ்பேஸ்ல
மரியாதை இல்லாம எல்லாம்
எங்க ஸ்பேஸ்ல இன்னொரு உமன்
இங்க பார்
பேசாதீங்க சார்.
எல்லாம் நீங்க அபியூஸ் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
என்ன
அவ இவன்லாம் எங்க ஸ்பேஸ்ல வந்து
என்ன
இஷ்டத்துக்கு அவ இவன்றீங்க, எனக்கு புரியல.
பேசிட்டு இருக்காதீங்க.
ஒன்னும் கேட்கல.
எங்க ஸ்பேஸ்ல இன்னொரு உமன் எல்லாம் வந்து அபியூஸ் பண்ணி பேசிட்டு
ஆல்ரெடி உங்களை பத்தி
மரியாதையா பேசுங்க.
இருக்காதீங்க,
அபியூசர்னு தான் வந்திருக்கு ஒரு ஆர்டிகல், அதை பத்தி தான் போட்டிருக்கோம். நீங்க அதுக்கு ஏதோ போட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ அது இருக்கட்டுங்க, நாங்கெல்லாம் அபியூசரா தாங்க தெரியுவோம்.
இருங்க, சுபா மேடம் வந்து ஏதோ கொஸ்டின்
ஏங்க
நீங்க அதை விட்டுட்டு எங்கேயோ
கேட்கணும்னு
இப்போ ரஜினி சாரை பத்தி
தொழுதற்கெல்லாம் போறீங்களா?
சொன்னாங்க, அவங்கள கேட்க விடுவோம்.
கூட, அடா அதை தாங்க
ஓகே.
சுபாக்கா நீங்க மைக் ஆன் பண்ணி பேசுங்கக்கா.
சொல்றேன், ரஜினி சாரை பத்தி கூட ஆப்போசிட் கேங் வந்து இல்லைங்க அவர் வந்து தப்பா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
சுபா மேடம் நீங்க பேசுங்க, நீங்க கேளுங்க உங்க கொஸ்டினை.
அதை நம்ப முடியுமா நாம?
எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான்.
சொல்லுங்க, நம்ப முடியுமா நம்ம?
நீங்க வந்து குழந்தை வளர்ப்பை பத்தி பேசுனீங்க இல்லையா?
நம்ப முடியாது.
அந்த பொண்ணை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
நாம வந்து ரஜினி சாருங்கிறது அதுக்கு ஒரு பேசிக் ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதை தான் நம்ம.
2 குழந்தைகளை வளர்த்துருக்கீங்களா? 4 வயசு குழந்தையும் 7 மாச குழந்தையும் நீங்க வளர்த்துருக்கீங்களா?
அந்த மாதிரி தான் எல்லாருமே காசு தாண்டி தாங்க பண்றாங்க.
அது எவ்வளவு ட்ரபிள் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த குழந்தைய ஒன்னா தூக்கியா போட்டுச்சு அந்த பொண்ணு.
ஒரு 5 கட்சி 10 கட்சி எதுக்கு ஆதரிக்கிறாங்க? காசுக்கு தான். காசு கேட்கறதுக்கா?
பால்கனில நிக்க வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கப்ப கை தவறி விழுந்துருச்சு.
வேற எதுக்கு?
நல்லா நோட் பண்ணிக்கோங்க, it's accident.
அதுக்கு தாங்க.
அவங்க தூக்கி எறியல குழந்தைய, பெத்த குழந்தைய தூக்கி எறியல, கையில வச்சிருந்த குழந்தை கீழே வந்து விழுந்துருச்சு, சரிங்களா?
ஒண்ணும் கேட்கல, யாரும் பேசுறதும் கேட்கல எனக்கு.
அதுக்கு நீங்க என்னென்ன ட்வீட் போட்டிருக்கீங்க?
யாரோ பேசுறாங்களா?
அந்த பொண்ணு வந்து மென்டலி எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா டாக்டர் வந்து அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க தொடர்ந்து.
ஐயோ பேசுறது கேட்கலையா? மியூட் பண்ணிட்டீங்களா?
அந்த பொண்ணுக்கு வந்து இங்க இருந்தா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் அவங்கள தப்பா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க போன பொண்ணை அவங்க சொந்தக்காரங்களா போயிட்டா.
போயிட்டாரு.
உங்களுக்கு மட்டும் தான் குழந்தை வளர்ப்பு தெரியுமா? மத்த யாருமே குழந்தை வளர்த்ததே இல்லையா?
எனக்கு நான் தெரியும், நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே. நீங்க தான் ஸ்பீட் போட்டிருக்கீங்க. எனக்கு குழந்தை வளர்ப்பை பத்தி தெரியும், நீங்க என்ன குழந்தைய வளர்த்திருக்கீங்க, பெற்றோரா இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டது நீங்க தான். நான் கேட்கல, நான் எந்த ட்வீட்டையும் கேட்கல. நான் ரம்யாவை டேக் பண்ணி ஏமா நீ இப்படி குழந்தை வளர்த்தன்னு கேட்கல, சரிங்களா?
சரி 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 சரி, ரைட்டுமா. அதுக்கு என்ன பண்ணலாம்?
சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்னா, அந்த பொண்ணு எவ்வளவு மென்டல் ஸ்ட்ரெஸ் உங்களால ஆயிருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதுக்கப்புறம் வந்து சோசியல் மீடியால அந்த பொண்ணை பத்தி எவ்வளவு தப்பா பேசுனாங்க தெரியுங்களா?
இப்ப நான் மட்டும்தான் மென்டல் ஸ்ட்ரெஸ். உலகத்திலே நான் தான் இன்ஃபுளுயன்சர், வேற யாருமே இன்ஃபுளுயன்சர் இல்ல.
நீங்க இன்ஃபுளுயன்சர் இல்ல, இந்த விஷயத்துல நீங்க தான் இன்ஃபுளுயன்சர், அது புரிஞ்சுக்கோங்க.
பிரசாந்த், உங்க ட்வீட்டு கீழே தான் அத்தனை பேர் அந்த பொண்ணை அபியூஸ் பண்ணிருக்காங்க, அந்த உமனை.
நான் மத்த விஷயத்தை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க.
வேற யாருமே பேசல, வேற யாருமே அங்க பேசல.
இல்ல இல்ல, நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது இது. நீங்க டைம் போய் செக் பண்ணுங்க.
ப்ரோ, இல்ல,
அந்த
நான் என்னை தவிர வேற யாருமே
சவுத்
நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்ப
பேசலங்க.
இந்தியா இன்ஃபுளுசர்ல, தமிழ்நாடு
ட்வீட் போட்டீங்கன்னு போய் பாருங்க ப்ரோ. நான் வந்து
என்னை தவிர
இன்ஃபுளுசர்ஸ்ல ப்ரூஃபோட இருக்கு.
தப்பாவோ இல்ல எதுவோ உங்களை இது பண்ணல.
அங்க யாருமே பேசல.
நார்த் இந்தியா ஐடிஸ் நல்லா கேட்டுங்க. ஒரு நிமிஷம் சுபா மேடம், ஒரு நிமிஷம்.
பேசுனாங்க, ஸ்டார்ட் பண்ணது யாரு? அதுல வந்து நிறைய வந்து உங்களோட வியூஸ் போனதுனால,
இரு இரு தம்பி இருப்பா, நானும் சுபா மேடம் பேசிட்டு இருக்கேன், இருப்பா.
பிரசாந்த்,
சொல்லுங்க மேடம்.
நீங்க உங்க வியூஸ் போனதுனால அந்த பொண்ணுக்கு எவ்வளவு மென்டல் ஸ்ட்ரெஸ், அந்த அப்பார்ட்மெண்ட்லயே அவங்களால இருக்க
பிரசாந்த் நல்லா கேட்டுக்க பிரசாந்த். சவுத் இந்தியா இன்ஃபுளுசர்ஸ்ல மொத ஆளா நீ தான் எடுத்து போட்ட.
அந்த பொண்ணு சொல்லுச்சா மேடம் உங்களுக்கு?
முடியலன்னு சொல்லிட்டு.
சுபா மேடம் அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்தீங்களா?
சவுத் இந்தியா இன்ஃபுளுசர்ஸ்ல மொத ஆளா நீ தான் எடுத்து போட்ட.
ஆமா, அந்த பொண்ணு வந்து உங்க ட்வீட்டுக்கு கீழே வந்து ட்வீட் பண்ணுவாங்க.
அது நார்த் இந்தியால சுத்திட்டு இருந்தது.
ஏன்னா அவங்க நிலைமை அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு.
நீங்க தானே சார், நீங்க தானே பெரிய யூடியூப்
அந்த குழந்தைய காப்பாத்தின குழந்தைய பாப்பாங்களா?
அந்த பொண்ணு உங்க கூட பேசிட்டு இருந்தாங்களா சுபா மேடம்?
influencer, social media influencer.
இல்ல மேடம், அந்த பொண்ணு கூட நீங்க பர்சனலா பேசுனீங்களா?
அப்ப நீங்க அந்த இடத்துல இருந்து அதை பாத்தீங்களா ப்ரோ? நீங்க அந்த ட்வீட்
நீங்க பர்சனலா பேசிருக்கீங்களா சார்?
ஏன் நீங்க பேசுனீங்களா?
போடுறதுக்கு முன்னாடி நீங்க அந்த பிளேஸ்ல இருந்தீங்களா?
இல்ல இல்ல, நீங்க மட்டும் அந்த பொண்ணுகிட்ட பேசுனீங்களா?
இல்லங்க,
இல்ல
அந்த ஸ்பாட்ல
நீங்க கேக்குறத தாண்டி தான்
கபிலா, நாங்க பேசிக்கிறோம், நீங்க
இருந்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அவங்க
அமைதியா இருங்க.
அப்ப எந்த தைரியத்துல நீங்க அந்த ட்வீட்டை போட்டீங்க அதை சொல்லுங்க.
கேக்குறாங்களா முதல்ல நீங்க பர்சனலா பேசுனீங்களா?
இல்ல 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 இல்லம்மா,
எந்த தைரியத்துல நீங்க நேரடியா பாத்தீங்களா?
நீ வந்து அக்யூஸ் பண்றேன்னா அக்யூஸ் பண்றமா. நீ அந்த பொண்ணு கிட்ட பேசுனியா?
அப்ப நீங்க
பேசலன்னா சொல்லு. நீ
அப்ப நீங்க
செஞ்சதுக்கு தானே ப்ரோ நான் கேக்குறேன்.
பர்சனலா
பேசிருக்கீங்களா அந்த பொண்ணு
நீங்க செஞ்சதுக்கு தான் நான்
இல்ல இல்ல,
கிட்ட?
கேக்குறேன். நான் தனியா கேட்கல, நீங்க செஞ்சதுக்கு நான் கேக்குறேன்.
நீ அந்த பொண்ணு கிட்ட பர்சனலா பேசுன நீ அதாவதுமா, இல்ல இல்ல, நான் ரொம்ப தெளிவா கேக்குறேன்.
நீங்க செஞ்சதுக்கு நான் கேக்குறேன். சொல்லுங்க
நீ அந்த பொண்ணு கிட்ட பர்சனலா பேசுனியா இல்லையா?
சொல்லுங்க. நீங்க அந்த ஸ்பாட்ல இருந்தீங்களா?
நீங்க பர்சனலா பேசிருக்கீங்களா?
அந்த ட்வீட் போடுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்பாட்ல நீங்க இருந்தீங்களா? உங்க கண்ணால பாத்தீங்களா? அந்த பொண்ணு தூக்கி எரிஞ்சிச்சா? அந்த பொண்ணுக்கு வளர்ப்பு சரியில்லை நீங்க எப்படி சொல்ல முடியும்? நீங்க அந்த இடத்துல இருந்தீங்களா?
சரி சரி, இப்ப சரி, இப்ப
நீங்க அதை பாத்தீங்களா? அப்ப நீங்க ட்வீட் போடுறப்ப நான் அந்த பொண்ணுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க?
நீ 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 சப்போர்ட் பண்ணி பேசு. நீ என்னன்னா அந்த பொண்ணு சார்பா பேசுற மாதிரி பேசுறியேம்மா.
நீ வா போன்ல, நான் உங்களை வாங்க
இவர் பிரசாந்த் பிரசாந்த்
இந்த நீ
போங்கன்னு சொல்றேன்.
பிரசாந்த்,
நீங்க என்னைய வாங்க
வாங்கலாம்
ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு
போங்கன்னு தான் கூப்பிடணும்.
சொல்லாதீங்க. நீங்க அவங்க வந்து அவங்க
இருக்கிறேன், இது உன் வீடு கிடையாது, இது உன் ஸ்பேஸ் கிடையாது.
நீங்க வாங்க. நான் ஒரு காலேஜ்ல
வாங்கன்னு தானே சொல்றாங்க.
மரியாதையா எல்லாரையும் மரியாதையா பேசு பிரசாந்த்,
ப்ரொஃபஸரா இருக்கேன். ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன்.
ஏ மீன் கடை மாதிரி இருக்கு பாரு,
உங்களுக்கு நான்
எல்லாரையும் மரியாதையா பேசு
சந்தை கடை மாதிரி இருக்கு.
மரியாதை கொடுத்து பேசுறேன்.
சொல்லிட்டேன்.
நீங்க எனக்கு மரியாதை திருப்பி கொடுக்கணும்.
தண்ணி அடிச்சு பேசுறா இருந்தா போய் டைம் பாஸ் பேசல பேசு.
என்ன வாமா போமான்னா தப்பா?
இங்க எல்லாரையும் நீ வா போன்லாம்
ஏன்
ஆஹா, வாங்க போங்க, வாங்க போங்க.
பேசிட்டு இருக்கிற பாத்துக்க. லேடிஸ் தானே பேசிட்டு இருக்காங்க, எல்லாம் வாய மூடி தானே இருக்கிறான்.
வாங்க போங்க வா வாங்க
ஆமா, நான் உங்களை அப்படிதான்
என்ன நீ வா போன்னு
வாங்க போங்க,
கூப்பிடுறேன். நீங்க எனக்கு அதை திருப்பி
பேசிட்டு இருக்கிற நீ?
சரி சரிங்க, வாங்க போங்க, சரிங்க சொல்லுங்க
கொடுக்கணும். ஆமா, அதே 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 அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
அந்த மரியாதை இருக்கணும், அந்த மரியாதையோட பேசு.
சொல்லுங்க சொல்லுங்க, வாங்க போங்க. ஆடாடா, இவரு தமன்னா வந்துட்டாரு. வாங்க தமன்னா கபிலன்.
ஆமா
பிரசாந்த் நம்ம
வணக்கம் கபிலன்.
இது தமன்னா வந்துட்டாங்களா?
வணக்கம் வணக்கம் தமன்னா கபிலன்.
ஏய் ஏய், உனக்கு என்ன பார்த்தது எல்லாம் பொண்ணாவே தெரியுமா? நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது.
தமன்னா கூட வந்து தமன்னா பக்கத்துல கூப்பிட்டா எப்படி இருக்குன்னு நான் போயிட்டு வந்தேன்.
இங்க பாரு, நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. உனக்கு பாக்குறதெல்லாம் பொண்ணாதான் தெரியுமா உனக்கு?
கபில் ப்ரோ அவர் டைவர்ட் பண்றாரு, டைவர்ட் பண்றாரு, கத்திட்டு இருப்பாரு.
டாபிக் எல்லாம் டைவர்ட் பண்ணாத. அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, அதுக்கு வக்கு இருந்தா பதில் சொல்லு.
பிரசாந்த் டைவர்ட் பண்ணாம அவங்க சுபாக்கு ஆன்சர் பண்ணுங்க.
நான் அந்த ட்வீட் போட்டு
பாண்டா பாண்டா
அனுப்பிட்டேன் உனக்கு.
இல்ல, அவர் எங்கிட்ட தான் பேசணும்னு சொன்னாரு. நான் கேட்ட கேள்விக்கு எதுக்குமே அவர் ஆன்சர் பண்ணல.
அட போங்கம்மா, இது ஒரு குரூப்.
இதுக்கு
ஏமா நீங்க வாங்க, போன
கிங்ஸ்லி, கீழே பாண்டான்னு யாரா மைக் கேக்குறாங்களாடா?
இல்ல, நான்
பொண்ணு
கிங்ஸ்லி
குரூப்பை பத்தியோ ரஜினி சாரை பத்தியோ தலைவரை பத்தியோ எதுவுமே பேசல.
கிடையாதுமா, நீங்க வேற ஏதாவது ஸ்பேஸ் வாங்க. நம்ம நம்ம தமன்னா பிரச்சனை பண்றாரு.
நான் எனக்கு இவ்வளவு நாள் என்
கிங்ஸ்லி, கீழே யாராவது பாண்டான்னு மைக்
இல்ல இல்லம்மா,
மனசுல இந்த லாஸ்ட்
கேக்குறாங்களா யாராவது?
நம்ம தமன்னா பிரச்சனை பண்றாரு.
4 மந்த்ஸா என் மனசுக்குள்ள இருந்ததை உங்கள்கிட்ட நான் கேட்டேன்.
தமன்னா இல்லம்மா, இல்லம்மா, அதுக்கு கரெக்டுமா.
அதுக்கான நேரடியான பதில் உங்கள்கிட்ட இருக்கா ப்ரோ? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்லம்மா, ரொம்ப சிம்பிளா சொல்றேம்மா.
நானு 4 மாசமா ஒரு பொண்ணு அந்த அம்மா இறந்து போச்சு.
அப்படி உண்மையாலுமே அடாடாடாடாடா, சரிம்மா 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 சரிம்மா, அதெல்லாம் தெரியுமா.
இப்ப 7 மாச குழந்தைக்கும் அந்த 4 வயசு பையனுக்கும் அம்மாவா யார் இருப்பாங்க?
அடடா தெரியுமா, அதெல்லாம் தெரியுமா, அதெல்லாம் தெரியும், தெரியாமலாம் இல்ல.
தெரியும் இல்லைங்க. அது அப்ப அந்த குழந்தை வந்து அம்மா இல்லாததுக்கு காரணம் நீங்களும் ஒன் ஆஃப் the காரணம், ஒத்துக்கிறீங்களா?
அப்படி மனசார நாம தப்பு. ஆமா ஆமாமா. அது யாரு இது? நீங்க ஜட்ஜா நீங்க அப்படி சொல்றதுக்கு?
ஜட்ஜ் எல்லாம் கிடையாது, நான் ஜட்ஜும் கிடையாது.
இது யாரு சொன்னா?
நீங்க அதை வந்து
பப்ளிக் நான் கேள்வி
இது
நீங்க அந்த மாதிரி நீங்களும்
கேட்பாங்க.
எப்படி எப்படி அசஸ் பண்றீங்க இதைய?
ஜட்ஜ் பண்ண முடியாது.
எப்படி எப்படி அசஸ் பண்றீங்க இதைய?
எப்படி அசஸ் பண்றீங்கன்னா, எதை அசஸ் பண்ணணும்?
இப்ப இந்த சுச்சுவேஷனை எப்படி அசஸ் பண்றீங்க நீங்க?
நீங்க எப்படி எந்த முறையில நீங்க அந்த ட்வீட் போட்டீங்க?
இல்ல கேள்வி இல்ல இல்ல, பதில் தெரியலன்னா இப்படிதான்.
நீங்க அந்த ஸ்பாட்டுக்கு போனீங்களா? அந்த திருமுல்லை வாயில அந்த அபார்ட்மெண்ட்ல நீங்க இருக்கீங்களா?
இல்ல இல்ல, பதில் தெரியலன்னா நீங்க என்ன ஜட்ஜா?
குடியிருக்கீங்களா? அந்த பொண்ணை
தமன்னா
அப்புறம்
வந்து தூக்கி எறிஞ்சு நீங்க
கபிலன், தமன்னா
ஜட்ஜுன்னா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ட்வீட்
பாத்தீங்களா?
தமன்னா கபிலன், தமன்னா
போடணும்?
இல்ல பிரசாந்த்,
ஓகே, நீங்க இப்படிதான் அபியூஸ்
கபிலன்.
அட சார் சார் இந்த பக்கம்
பண்ணீங்கன்னா நீங்க பண்ணுங்க ப்ரோ. ஏன்னா நான்
ஏங்க
கேக்குற
தெளிவா என்னோட விஷயத்த நான்
இல்லைங்க
கேள்வி பதில் சொல்லுங்க சார், அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்க
கேட்டேன். அதுக்கு உங்களுக்கு
சுபாங்க, நான் உங்களை
சார்.
பதில் சொல்ல உங்களுக்கு எந்த ஆன்சரும் இல்லைன்னா நீங்க எப்படி வேணா அபியூஸ் பண்ணுங்க ப்ரோ.
அபியூஸ் பண்ணலைங்க. ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, மேட்ரு கேளுங்க.
கிங்ஸ்லி கீழே ஏதாவது பாண்டான ஏதாவது ஐடி கேக்குதா பாடுற, மைக் கேக்குதா பாடுறா, கீழே பாண்டான ஏதாவது மைக் கேக்குதா பாடுறா.
இல்லைங்க இல்லைங்க, மேட்ரு கேளுங்க. அவன் வந்து என்னன்னா, தமன்னா பக்கத்தில் படித்தால் எப்படி இருக்கும்?
இங்க பாருங்க, ஒரு பொண்ணா ஒரு குழந்தையோட அம்மாவா நான் கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் உங்கள்கிட்ட கிடையாது. நீங்க தமன்னாவையோ இல்ல வேற யார வேணாலும் நீங்க பண்ணிக்கோங்க ப்ரோ.
அடாடாடாடா, அதுதாங்க சொல்றேங்க. சுபாங்க, ஏங்க சரிங்க, சுபாங்க சுபாங்க சரிங்க, அடடா சுபாங்க சுபாங்க சுபாங்க, ஐயோ அதெல்லாம் புரியுதுங்க, ஐயோ சரிங்க, ஐயோ சரிங்க, ஐயோ சரிங்க, ஐயோ சரிங்க, சுபாங்க, அடடா போதுங்க, சுபாங்க சரிங்க சரிங்க,
4 மாசமா என் மனசுல இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு அதுக்கு பதில் கிடையாது. அப்ப விட்டுருங்க. நீங்க சொல்லுங்க. கீழே வந்து 1000 பேர் பாத்துட்டு இருக்காங்க, 1000 பேர் பாத்துட்டு இருக்காங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு பதில் பேசுங்க, பேசுங்க. என்ன ட்ரிகரே பண்ண முடியாது ப்ரோ. என்னை எவ்வளவு வேணா நீங்க பேசுங்க, ட்ரிகரே பண்ண முடியாது.
இல்ல சுபா
அடடாடா சரிங்க,
கேட்ட கேள்விக்கு பதில்
சிஸ்டர் இருங்க இருங்க பிரசாந்த்.
சுபாங்க சரிங்க.
தெரிஞ்சாதானே. இங்க கேள்வியே தெரியாது, சும்மா வாயில ஏதாவது
இல்ல பிரசாந்த், நீங்க வந்து ஜட்ஜா
தமன்னா கபிலன்,
உருட்ட வேண்டியது உட்காந்துக்கிட்டு யூடியூப்ல உருட்டுற
இருக்கீங்கல்ல?
தமன்னா கபிலன்,
மாதிரி எதையாவது உருட்ட வேண்டியது.
இல்ல பிரசாந்த், பிரசாந்த்
தமன்னா கபிலன்.
அட தமனா கபிலன் தான் என்ன பண்ற?
நீங்க
நான் என்ன உட்காந்துக்கிட்டேன்னா வாட்ஸ்அப்ல உட்காந்து உருட்டிட்டா கிடந்தா, இல்ல வல்கரா செம்ம ஃபிகர்னு சொல்லி ட்வீட் போட்டு கிடந்தேனா?
இந்த இங்க பாருங்க, இவன்லாம் வந்து பொம்பளைய பத்தி பேசுறான். நீ பேசாத, சுபா மேடம் பேசிட்டோம்.
பிரசாந்த், தமன்னா ஏதாவது கேஸ் போட்டுற போறாங்க பிரசாந்த்.
இல்ல இல்ல, டைவர்ட் ஆகாதீங்க, டைவர்ட்
அடாடாடாடாடா, நீ ரொம்ப ட்ரிகர் ஆகாத, பேசியா முதல்ல
ஆமா ஆமா,
ஆகாதீங்க. சுபா மேடம் கேட்ட
வாயை திறந்து பேச.
பெரிய கோர்ட்டு,
வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கிற?
கேள்விக்கு பதில் வரணும்.
இவங்க பெரிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு பூரா டைவர்ட் ஆகாம இங்க வந்து உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்றாங்க.
இல்ல 400 ரூபா டிஷர்ட் தூக்கி வாயில சொறி வச்சிருக்கிறியா? இல்ல இல்ல, அப்புறம் என்ன 400 ரூபா டிஷர்ட் தூக்கி வாயில வச்சிருக்கிறியா என்ன?
இவங்க இப்ப பதில்
பிரசாந்த் இல்ல பிரசாந்த், நீங்க
நீங்க எந்த கோர்ட்ல ஜட்ஜா இருக்கீங்க?
ஏங்க மனசாட்சியோட பேசுனா எதுக்குங்க ஜட்ஜ்மெண்ட், எதுக்குங்க ஜட்ஜு?
நீங்க எந்த கோர்ட்ல ஜட்ஜா இருக்கீங்க?
அதெல்லாம் இல்லைங்க, மனசாட்சி எல்லாம்
இல்ல நீங்க
மனசாட்சியோட
உனக்கு அந்த
மனிதர்களுக்கு தான்
பேசுங்கங்க,
லேடிஸ் இல்ல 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 நான் இல்ல
பேசணும்.
மனசாட்சியோட
இல்ல
மனசாட்சி எல்லாம்
பேசுங்க.
சுபா மேடம்,
மனிதர்களுக்கு,
அதை மட்டும்தான் நான் கேக்குறேன்.
சுபா மேடம்
வேற நான் ஏதாவது அபியூஸ்
மனசாட்சி எல்லாம்
ஒரு நிமிஷம் ஒரு
பண்ணனா இல்ல வேற ஏதாவது டைவர்ட் பண்ணனா,
மனிதர்களுக்குப்பா.
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என் கேள்வியில ஏதாவது
அடிஷனலா
மனசாட்சி எல்லாம்
உங்களுக்கு இதா இருக்கா?
ஒரு விஷயம் இதுல ஒண்ணு இருக்கு.
மனசாட்சி எல்லாம் மனிதர்களுக்கு, மனசாட்சி எல்லாம்
இல்ல இல்ல, அடிஷனலா ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. அந்த இறந்து போனாங்கல்ல
சரிங்க.
மனிதர்களுக்கு,
லேடி, அந்த
தெய்வங்க, அப்ப நீங்க
மனசாட்சி எல்லாம்
இறந்து போனாங்கல்ல லேடி,
தெய்வங்கிறீங்களா? உங்களுக்கு மனசாட்சியே இருக்க
மனிதர்களுக்கு,
ஏ பிரசாந்த் இரு,
கூடாதுங்கிறீங்களா?
மனசாட்சி எல்லாம் மனிதர்களுக்கு, மனசாட்சி எல்லாம் மனிதர்களுக்கு, மனசாட்சி எல்லாம்
பிரசாந்த் சும்மா குலைக்காத இரு, ஒரு நிமிஷம் கேளு, ஒரு நிமிஷம் என்ன மேட்டர் கேளு. ஏ பிரசாந்த், அதெல்லாம் மனுஷங்களுக்கு,
வச்சுக்கோங்க,
மனிதர்களுக்கு, மனசாட்சி எல்லாம்
உனக்கு இல்ல, இரு ஒரு நிமிஷம் இரு.
வச்சுக்கோங்க.
மேடம் மேடம் மேடம், ஏ இரியா, ஆடா உன் மனசாட்சி தான் உன் ட்வீட்ல தெரியுது, இரு.
மனிதர்களுக்கு, மனசாட்சி எல்லாம் மனிதர்களுக்கு. மனசாட்சி தமன்னா,
கைஸ் நீங்க பாருங்க, நான் எவ்வளவு தெளிவா
ஐயோ
தமன்னா, ஏ தமன்னா,
ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கான பதில் அவர்கிட்ட கிடையாது.
ஐயோ ஐயோ இரியா இரியா, பொறுமாத அப்படியே இரு இரு, அடங்கு.
இவர் வந்து யூடியூப் இன்ஃபுளுசரா, சரிங்களா? பாத்துக்கோங்க. நான் கேட்டதுல
அடேப்பா
சும்மா லொய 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 லொப்ப
ஏதாவது தப்பு
பாருங்க
லொப்ப லொப்பன்னுகிட்டு
இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க.
பாருங்க, ஆமாங்க
ஓலப்பாயில ஒண்ணு கூட்ட மாதிரி.
அவர் அதை என்னை எப்படி டைவர்ட் பண்றாரு?
பாருங்க, ஆமா ஆமாங்க
நல்லா.
ஆமா, வேற என்ன பேச தெரியும், வேற என்ன பேச தெரியும்?
ஆமாங்க, டைவர்ட் பண்றேங்க, ஆமாங்க ஆமாங்க, டைவர்ட் பண்றேங்க, ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
என்னடா பேசுறீங்க? நான் எல்லாம் பாத்துருக்கேன்டா. உக்காரு, உக்காரு.
இல்ல பிரசாந்த்,
ஆமா ஆமா ஆமாங்க
இப்ப சுபா மேடம், நீங்க சொன்னீங்கல்ல
பிரசாந்த்
ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமாங்க.
அந்த லேடி இறந்தாங்கல்ல. ஏ பாண்டா இரு, இங்க பாருங்க சுபா மேடம், அவன் நீங்க பேசுனீங்கல்ல, அங்க சொன்னீங்கல்ல, அவங்களுடைய ரிலேஷன் பாலிமர் சேனல்ல பேட்டி கொடுத்தாங்க.
இப்ப நீ பேசி நான் ரெண்டு பொண்ணுங்க இறந்துருக்குன்னு சொல்ற கரெக்டா? ம்
அவங்களுடைய ரிலேஷன் கூட ஒரு ஜென்ஸ் இருந்தாரு, கரெக்டா?
ம் ம் ம்
அவங்க என்ன பேட்டி கொடுத்தாங்க பாலிமர் டிவில?
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க சொல்லு? நீ தான் பெரிய வெங்காயம், அவங்களை கேட்டில ஜட்ஜுன்னு, நீ சொல்லு.
எனக்கு தெரியாதுப்பா, நான் பாக்கலப்பா. என்ன சொன்னாங்க சொல்லு.
அது தெரியலன்னா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ட்வீட் போடுறேன்ற?
ஜெய், என்ன சொன்னாங்கன்னு சொல்லுப்பா, இங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன சொன்னாங்கன்னு உனக்கு தெரியலன்னா அப்புறம் என்ன, அப்புறம் என்னது குறுக்க பேசிட்டு இருக்க?
ஏன் நான் பாக்கலப்பா, ஃபாலோ பண்ணலப்பா, என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
கேளு. அவங்களுடைய இறந்து போனவங்க அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க.
ம் ம்
சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. சொந்த ஊருக்கு போயிட்டு அங்க இருக்கிற ரிலேஷனு உன் வீடியோவோட உன் ட்வீட்டோட இன்ஃபுளுன்ஸ்,
ம் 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 அப்படின்னு சொன்னாங்களா?
அந்த அம்மா தற்கொலை. அந்த ஏன் பாலிமர் நியூஸ்ல இருக்கு பாருயா, யோ பாலிமர் நியூஸ்ல இருக்கு பாரு.
அந்த வீடியோ எடுத்து போடு. அப்படி இல்லைன்னா உன் மேல டிஃபமேஷன் கேஸ் போடுவேன்.
உன்னை கீழே அத்தனை பேர் டேக் பண்ணானே அன்னைக்கு என்ன கண்ணு உன் கண்ணாடி எல்லாம் எங்க தூக்கி வச்ச?
இல்ல இல்ல இல்ல, அந்த அம்மா அந்த வீடியோல அவங்க அந்த வீடியோல அவங்க சொல்லன்னா,
பாலிமர் நியூஸ்ல சேனல்ல டெலிகாஸ்டே பண்ணிருக்கிறாயா.
யோ, பாலிமர் நியூஸ் சேனல், பாலிமர் நியூஸ் channel சொல்லியிருக்கிறான்றத நான் சொல்றேன் தெளிவா.
அந்த வீடியோல அவங்க சொல்லலைன்னா உன் மேல டிஃபமேஷன் போடுவேன். இல்ல இல்ல, அந்த அப்ப உனக்கு வந்து கண்டிப்பா அந்த லிங்க் எங்க இருக்குன்னு தெரியும்.
உனக்கு காது கேக்குமா கேட்காதா? இல்ல இல்ல உனக்கு, இல்ல இல்ல உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
அந்த லிங்க் எடுத்து நீ மேல போடுற.
இல்ல இல்ல உன் மேல தப்பு இல்லைன்னு நீ சொல்ல வர அதானே?
இல்ல இல்ல, நீ என்ன சொல்ற, என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்ற நீ, கரெக்டா?
இல்ல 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 உன் கமெண்ட்ல வந்து ஒருத்தன் கேட்டான். இல்ல இல்ல உன் கமெண்ட்ல வந்து ஒருத்தன் கேட்டான், நீ என்ன பண்ண, என்ன தெரியுமா ரிப்ளை பண்ண?
இல்ல கமெண்ட்லாம் விட்டுரு.
இரு இரு வரேன் இரு.
அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல இல்ல பிரசாந்த் ஒரு நிமிஷம் இரு.
இல்ல இல்லப்பா, அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காங்க?
உன் கமெண்ட்ல வந்து ஒருத்தன் கேட்டான், நீ என்ன தெரியுமா ரிப்ளை பண்ண? Thanks bro, thanks for standing with me அப்படின்னு சொல்லி நீ போட்ட.
இப்ப நீயே ஒரு ஃப்ராடுன்னு உனக்கு புரியுதா? இல்ல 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 இல்ல, நீ உனக்கு புரியுதா?
ஏன் போட்ட நீ? ஏன் போட்ட?
இல்ல இல்ல, நீ ஒரு ஃப்ராடுன்னு உனக்கு புரியுதா? அந்த வீடியோல என்னை பத்தி எங்கேயுமே சொல்லல, கரெக்டா?
நான் ஃப்ராடா? ஓ, நீ பெரிய யோகியமா? நீ பெரிய யோகியனா?
கரெக்ட். நீ இப்ப ரெண்டு ஃப்ராடு சண்டை போடுறப்பா.
டேய், அப்ப நீ ஃப்ராடுன்னு ஏத்துக்கிறீல?
இல்ல தமன்னா,
அப்ப ரெண்டு ஃப்ராடுனா யாரு? நான் ஒரு ஃப்ராடு, நீ ஒரு ஃப்ராடு. நான் எந்த பொண்ணை ஏமாத்துனேன்?
அது உனக்கு தான் தெரியும் தமன்னா.
டேய், என்னடா இப்ப உனக்கு பிரச்சனை இப்ப?
இந்த மாதிரி எல்லாம் டைவர்ட் ஆகாதீங்க சார்.
தமனா இப்ப என்ன பிரச்சனை உனக்கு இப்ப?
கேட்ட கேள்விக்கு பதில் வரணும்.
எனக்கு தமனா பிடிக்கும் தான்.
கபிலன் இது
என்னப்ப எனக்கு கல்யாணம் ஆகல, உனக்கு?
கபிலன் இல்ல நம்ம
சரி, தமன்னா கூட படுக்கணும்னு எதுக்குடா போடுற நீ?
இல்ல இல்ல எனக்கு இல்ல இல்ல அதான் சொல்றேன், எனக்கு தமனா பிடிக்கும், எனக்கு கல்யாணம் ஆகலப்பா, நான் ரசிப்பேன், நான் ஃபேனு.
ப்ரோ மேல
ஏன் ஃப்ராடுத்தனம்
என்னப்ப எனக்கு தமனா
ஹெட்டிங்க பாருங்க.
படுக்கணும்னு அப்ப அவங்க என்ன சொல்றாங்க?
பிடிக்கும், உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் தமன்னா மேடத்தை பத்தி தப்பா பேசுறீங்க?
டேய்
இல்ல அது
ஏன் தமன்னா மேடத்தை தப்பா பேசுறீங்க?
டேய் பேசுனா ஒழுங்கா பேசுறா பைத்தியக்காரா.
மேல இருக்க ஹெட்டிங்க்கு ஈக்குவலா பேசுங்க.
ஐயய்யா இல்லைங்க, அவர் போட்ட ட்வீட்டை போடுறேங்க
என்னடா வேற ஒரு அளவும் தெரியாதடா உனக்கு?
இல்ல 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 இல்ல
நானு.
டேய்
நான் போட்டுங்களா?
இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணுப்பா. இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு, தயவு செய்து இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு. சுபா மேடம் உங்ககிட்ட தெளிவா கேட்டாங்க பிரசாந்த் பிரதர், நீங்க அவங்களுக்கு பதில் சொல்லுங்க மத்த யாருமே குறுக்கிடாதீங்க, தயவு செய்து குறுக்கிடாதீங்க.
இவனுக்குலாம் என்ன பிரதர்? சரி நான் குறுக்கல, நான் வரல வரல, நான் குறுக்க வரல.
சுபா மேடம் உங்ககிட்ட டீசெண்டா பதில் சொன்னாங்க.
யார் இவர்? இவர் யார்?
மணி
கோ ஜட்ஜா?
என்னோட பேர் மணி.
மணி மணி அவன் பேசும்போது என்ன தெரியுமா பேசினா?
பிளாக் பண்றதை எடுங்க.
கோ ஜட்ஜா இவரு?
ஃபர்ஸ்ட் சுபா மேடமே நீ வா போன்னு பேசினா, சரண்யா மேடமே நீ வா போன்னு பேசினா அவன்.
இல்ல இல்ல அதுதான் இல்ல, எல்லாத்தையும் டாபிக் பண்றாரு பிரதர்.
என்னங்க நீ வாங்குறது என்ன தப்பாங்க?
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பிரதர்
அவர் மனசுல இருக்கிறத
நான்
அப்புறம் இல்ல இல்ல பிரதர்,
அவர் பேசுறாரு, பேசட்டும்.
குறுக்க வந்தேன்னு வச்சுக்கேன், என்ன தமனான்றான்.
இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு ஏப்பா,
சரண்யா நீ வாங்காங்க,
இல்ல இல்ல அவங்க
ஒன்னே ஒண்ணு
சின்மயி
நகைச்சுவை மாதிரி
யாருமே
மேடமே கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அபியூஸ் பண்ணான்.
பேசுறீங்களா?
இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு இல்ல ஒன்னே ஒண்ணு, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, திரும்ப கேட்கலாம். சுபா மேடத்துக்கு நீங்க உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க பிரதர், நீங்க இப்ப அவங்களுக்கு பதில் சொல்றீங்க.
இல்ல இல்ல, நீங்க யாருங்க?
நீங்க உங்களுக்கு வந்து கேள்வி கேட்டவங்க
சாலமன் பாப்பையாவா மணி?
பிரதர், உங்களுக்கு சர்ச்சு சாலமோன் பாப்பா தான் உங்களை கேள்வி கேட்கணும் பிரதர்.
என்ன சாலமன் பாப்பையா தான்
எல்லாரும் கேள்வி கேட்போம்.
ஏய் பிரசாந்த்
கேள்வி கேட்கணுமா என்ன?
இல்ல இல்ல அந்த இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு, இல்ல ஒன்னே ஒண்ணுப்பா, இல்ல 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 எப்பா நம்மளும் எப்பா ஒன்னே ஒண்ணு தயவு செய்து.
பிரசாந்த் பிரசாந்த், இந்த நக்கல்லாம் வச்சுக்க, அதெல்லாம் உன்னுடைய இல்ல இல்ல உன்னை விக்கிரில டி ஷர்ட் அதுக்குள்ள வச்சுக்க பிரசாந்த்.
இல்ல இல்ல எப்பா மொத பிளாக், இல்ல இல்ல மொத பிளாக் பண்றதை எடு.
பிரசாந்த் பிரசாந்த் பிரசாந்த், ஐஸ் கட்டி மேல உட்கார வச்சாங்கல்ல ஜட்டியோட, அந்த காமெடி அங்க வைய.
தீவு திடல்ல என்ன இருக்குன்னு சொல்லுவான் பிரதர். இல்ல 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 ஒன்னே ஒண்ணு, தீவு திடல் மேட்டர்லாம் அப்புறம் பேசிக்கிருவோம். இப்ப சுபா மேடம் மேட்டரை சொல்லுங்க, புரியுதா இல்லைங்களா?
டிவி திடல இருக்காத மாதிரி ஆள் டென்ஷன் ஆயிட போறான், அப்புறம் ஸ்பேஸ் விட்டு ஓடிடுவான்.
என்ன இல்ல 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 அதுக்குதான் என்ன பிளாக் பண்ணிருக்காப்ல. நம்ம அந்த விஷயத்தை அப்புறம் வச்சுக்கிறோம். இப்ப யாரும் குறுக்கிடாதீங்க. சுபா மேடம் உங்கள்ட்ட டீசெண்டா பதில் கேட்டாங்க, கேள்வி கேட்டாங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
சரி சரி, டிவி திட மேட்டர்லாம் ஏன் இழுத்துக்கிட்டு அங்க என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ
என்னங்க?
இப்ப பதில் சொல்லுங்க பிரதர். இப்ப நீங்க பதில் சொல்லுங்க.
என்ன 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 பதில் சொல்லணும் மணி?
அதெல்லாம் கிடையாது. சுபா மேடம் கேட்ட பதில், அவங்க கேள்வி கேட்டாங்க உங்ககிட்ட,
நான் சொல்லிட்டேனே மணி
பதில் தெரியுமா தெரியாதா?
அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
பதிலு.
நீ இல்ல தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க.
நான் பதில் சொல்லிட்டேனே மணி.
இல்ல சொல்லவே இல்ல சுபா மேடம்,
இல்ல மணி, பதில் சொல்லிட்டேன் மணி நானு.
இல்ல அதுக்கு நான் தான் காரணம்னு நீங்க ஒத்துக்கங்க.
இல்ல சொல்லல,
அந்த குழந்தைங்க அம்மா இல்லாத
நான் ஒத்துக்கணும்.
சொல்லல.
ஆமாமா ஆமாமா ஒத்துக்கணும்.
வளர்றதுக்கு காரணம் நீங்க தான் ஒத்துக்கங்க.
ஆமாமா, ஏன்னா நீங்க தான் ஜட்ஜு, நீங்க தான் எல்லாத்தையுமே பாத்தீங்க.
நான் judge பண்ண வரல bro, நான்
Sir sir sir
இல்ல இல்ல இருங்க ஒரு நிமிஷம் எல்லாரும்.
யாரையும் ஜட்ஜ் பண்ண வரல. இங்க பாருங்க, ஜட்ஜ் பண்ண வரல நானு.
இல்ல ஜட்ஜு தான் கேள்வி கேட்கணும்ல அவசியம் இல்லையே.
சுபா, நான் நின்னு நான் பேசிட்டா?
ஒரு காமன் பர்சன் கேள்வி கேட்கலாம்ல,
இல்ல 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 இருங்க
இருங்க இருங்க சுபா,
எல்லாருக்கும் கேள்வி கேட்க
ஒரு நிமிஷம்.
பேசிட்டா?
உரிமை இருக்குல்ல.
சரண்யா சிஸ்டர் ஒரு நிமிஷம்.
பேசிட்டா?
பிரசாந்த்
நான் பேசிடுறேன், முடிச்சிடுறேன்.
பிரசாந்த் ப்ரோ ஒரே நிமிஷம். அத இல்ல இல்ல
நான் சுபா கிட்ட பேசிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல
நான் அந்த ஒரு நீங்க கேட்ட கேள்விக்கு
நீங்க வந்து
ஒண்ணே ஒண்ணு சார்.
சுபா கிட்ட பேசிடுறேன்.
தமன்னாவை பத்தி பேசாம மத்தவங்களை ட்ரிகர் பண்ணாம நீங்க எனக்கு
சுபா இல்ல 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 இல்ல
அததான் சொல்றேன்.
பதில் சொல்றதுன்னா நீங்க சொல்லுங்க ப்ரோ.
சுபா பத்தி பேசிடுறேன்.
ஐயோ, தமன்னா பத்தி பேசினா
நான் கேட்க ரெடியா
இல்ல இல்ல
நான் உடனே
இருக்கேன்.
சுபா பத்தி
ட்ரிகர் ஆயிடுவேன்.
இல்ல இல்ல
பேசிடுறேன்.
பேச சொல்லுங்களேன், என்னப்ப
இல்ல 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 யாருக்குமே இல்ல. சுபா மேடத்துக்கு நீங்க பதில் சொல்றீங்க, சொல்லுங்க சார். வேற யாரும் நாங்க பேசல.
அதே இதுதான் ப்ரோ. சரி ப்ரோ, இருங்க இருங்க.
ஐயோ,
அதே இதுதான். நீங்க எந்த ஜட்மெண்ட்ல அவங்க சரியா வளர்க்கலன்னு சொன்னீங்க? கேள்வி கேட்கறவங்க நீங்க ஜட்ஜான்னு கேக்குறீங்கல்ல, நீங்க எந்த ஜட்மெண்ட்ல அவங்க சரியா வளர்க்கலன்னு சொன்னீங்க?
அந்த
இவரா
இல்ல உங்ககிட்ட ஜட்ஜ் மட்டும் உங்ககிட்ட
பொண்ணு வந்து சாதாரண
YouTube judge,
கேள்வி கேட்கணுமா?
வீட்டுல உட்கார்ந்திருக்க பொண்ணு கிடையாது,
இல்ல இல்ல
YouTube judge, YouTube judge.
படிக்காத பட்டிக்காடு பொண்ணு கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த பொண்ணு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு.
நீங்க அவங்க கூட பேசினதே கிடையாது சுபா.
நீங்க எப்படி அந்த
நீங்க அவங்க கூட
மறக்காம சப்ஸ்கிரைப்
பொண்ணை இந்த மாதிரி கொஸ்டின்
பேசுனதே கிடையாது Subha.
பண்ணுங்க,
பண்ணிருக்கலாம்?
You are not introduce to her Subha.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் Button அமுத்திட்டு போங்க.
சரி, நீங்க அந்த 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 அபார்ட்மெண்ட்ல இருந்தீங்களா?
நீங்க you are not introduce to her.
இல்ல அந்த நிகழ்ச்சி நடந்தப்ப நீங்க கண்ணால பாத்தீங்களா? உங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதை பத்தி பேசுறதுக்கு?
உங்களுக்கும் ஒண்ணும் தெரியாது, எனக்கும் ஒண்ணும் தெரியாது, அவ்வளவுதான். நீங்களும் ஸ்ட்ரேஞ்சர், நானும் ஸ்ட்ரேஞ்சர்.
அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண எனக்கு முழு உரிமையும் இருக்கு ப்ரோ. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண எனக்கு முழு உரிமையும் இருக்கு.
நீங்களும் ஸ்ட்ரேஞ்சர், நானும் ஸ்ட்ரேஞ்சர், அவ்வளவுதான். அதே தான் நானும் சொல்றேன்.
சரிங்களா? அப்ப நான் கொஸ்டின் கேட்க எனக்கு உரிமை இருக்குங்கிறீங்க.
அது ஒரு கமெண்ட், அவ்வளவுதான்.
நீங்க ஸ்ட்ரேஞ்சர் நீங்களே ஒத்துக்கிட்டீங்கல்ல?
அதை தாண்டி வந்து யாருமே எந்த ஆம்பளையுமே, ஏங்க இருங்க இருங்க சொல்றேன், இருங்க, ஏங்க இருங்க சொல்றேங்க.
அப்ப அஸ் இன்னொரு அனதர் ஸ்ட்ரேஞ்சர் நான் உங்களை கொஸ்டின் பண்ணதுக்கு உரிமையும் இருக்கு ப்ரோ. சொல்லுங்க.
எந்த சரியா வளர்க்கப்பட்ட ஆம்பளையும் ஒரு குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எவனுமே நினைக்க மாட்டான். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான்.
அப்ப நீங்க ஏன் அப்படி நினைச்சீங்க?
அவ்வளவுதான் சொல்றேன். நான் அப்படியெல்லாம் நினைக்கல.
அப்ப ஏன் நீங்க ஏன் அப்படி நினைச்சீங்க?
இந்த
அது
அப்ப நீங்க
வியாக்கியானம்லாம் மாட்டுக்கு பின்னாலே
ஒரு
உங்களை நல்லா வளர்க்கல
எப்பயோ எழுதியாச்சு,
ரேண்டம்
நீங்களே ஒத்துக்கிறீங்களா
புதுசா ஏதாவது சொல்லு.
கமெண்ட்டுங்க, அவ்வளவுதான்.
இங்க?
இந்த வியாக்கியானம்லாம் பேசலாம் இருக்கட்டும், அவங்க கேட்ட கேள்விக்கு பதிலா பதில் சொல்லு.
அது ஒரு கோவத்துல வந்த கமெண்ட்டுங்க.
இந்த வியாக்கியானம்லாம் அப்புறம் இருக்கட்டும், அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
ஏன் அது உங்க வீட்டுல இருக்க உங்க வீட்டு லேடிஸ் மேல நீங்க கோவப்படுங்க. மூணாவதா இருக்க ஒரு பொண்ணு மேல எப்படிங்க நீங்க கோவப்படலாம்?
இல்ல இல்ல இல்ல, அதாவது இல்லைங்க, நீங்க வந்து சுபா, இல்ல சுபா, அது சரிங்க சுபா.
அது அந்த இடத்துல நீங்க கிடையாது, அது உங்க கண்ணு முன்னாடி நடக்கல. நீங்க எப்படி இன்னொரு பொண்ணை வந்து அக்யூஸ் பண்ணலாம்?
அதாவது என்ன மேட்டர் தெரியுமா, இங்க உக்காந்து ஸ்கெட்ச் பண்ணி இல்ல இல்லைங்க, இல்ல இல்லைங்க, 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 இது வந்து என்னோட ரியாக்ஷன் மட்டும் கிடையாதுங்க.
ஏங்க அது நார்மலா ஏதாவது ஒரு பிரச்சனையோட முடிஞ்சிச்சுன்னா கிடையாது, ஒண்ணும் கிடையாது ப்ரோ. இப்ப அந்த பொண்ணு உயிர் போயிடுச்சு, அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா எவ்வளவு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸா
இல்லைங்க, என்னோட ரியாக்ஷன் மட்டும் கிடையாதுங்க.
இல்ல. இதுக்கு முழு முதற் காரணம் நீங்க தான்.
அதுல வந்து ஒரு 500 600 ஸ்பான்டேனியஸ் ரியாக்ஷன் இருக்குதுங்க.
நீங்க எப்ப ட்வீட் போட்டிருக்கீங்க? அந்த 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 நிகழ்ச்சி, அந்த ஆக்சிடென்ட் எப்ப நடந்துச்சு, நீங்க எப்ப ட்வீட் போட்டீங்க, உங்களுக்கு கீழே எவ்வளவு பேர் அதை பார்த்தாங்க, அதுக்கு எவ்வளவு பேர் ஆன்சர் பண்ணிருக்காங்க, அந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா உங்க ட்வீட்க்கு கீழே எவ்வளவு பேர் கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க, அதை எல்லாம் போய் நீங்க கோ த்ரூ பண்ணிட்டு பேசுங்க.
இல்லைங்க, சீச்சி என்னோடதெல்லாம் கிடையாதுங்க. இல்லைங்க, அடாடாடாடா. ஏங்க நீங்க வந்து உங்களுக்கு வந்து இல்ல சுபா, இல்ல சுபா, இல்ல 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 சுபா, இல்ல சுபா, இல்ல சுபா, ரொம்ப சிம்பிளா சொல்றேன்.
வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு நான் டைம் கொடுத்தேன் ப்ரோ, உங்களுக்கு டைம் கொடுத்தேன், நீங்க பேசுனீங்க.
இல்ல இல்லைங்க, ஏங்க திருப்பியும் சொல்றேங்க, இல்லைங்க, இல்லைங்க, இருங்க இருங்க.
என்னோடத எக்ஸ்பிளைன் பண்ண டைம் கொடுங்க.
நீங்க என்ன மேட்டர்னா, நீங்க ஆப்போசிட் சைட்ல உட்காந்துட்டு வேற எப்படி அடிச்சாலும் நாம உழுக மாட்டோம்.
பிரசாந்த் உங்க ஸ்பேஸ்லயும் பேச விட மாட்டீங்க, கூட 4 பேரை சேர்த்துக்கிறீங்க, எங்க ஸ்பேஸ்லயும் பேச
உங்க ஒரு
அதனால
விட மாட்டீங்க.
ட்வீட்னால உங்களுக்கு கீழே அவ்வளவு பேர் கமெண்ட்ஸ் பண்ணனால அந்த பொண்ணுக்கு எவ்வளவு மென்டல் ஸ்ட்ரெஸ்,
இல்லைங்க, இல்லைங்க, அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து சொல்லிச்சாங்கிறத என்னோட கேள்விங்க.
அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் அந்த பொண்ணை எவ்வளவு தப்பா பேசினாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களா?
இல்லைங்க, ரொம்ப சிம்பிள்ங்க. அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து பேசுச்சா, இதுதான் கேள்விங்க.
உங்ககிட்ட வந்து பேசுனுச்சா?
அப்ப நீங்க இந்த கொஸ்டின் கேட்டா நீங்க அந்த அந்த ஸ்பாட்ல நீங்க இருந்தீங்களா?
அந்த பொண்ணுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றீங்களேங்க.
அந்த ஆக்சிடென்ட் நடந்த ஸ்பாட்ல நீங்க இருந்தீங்களா?
அந்த பொண்ணு வந்து
ஏ என்னையா பேசுற?
ஆஸ் அ கேர்ளா அந்த பொண்ணோட ஒரு அம்மாவோட மனநிலைமையில நானும்
இல்ல எனக்கு புரியல. இல்ல
அதெல்லாம் சும்மா சும்மா சுபா
இருக்கிறதுனால நான் உங்களை கேள்வி கேட்க எனக்கு முழு
இவரு
சுபா
உரிமையும் இருக்கு. அதை
சும்மா இந்த
புரியுது.
உங்களால எந்த
அதான்
எகத்தாளமாலாம்
விதத்திலும் தடுக்க முடியாது
சுபா,
ஒண்ணும் இல்லாம உனக்கு
ப்ரோ.
அதுல
பதில் தெரியலன்னா
நீங்க அதை தடுக்கவே
என்னன்னா,
தெரியலன்னு சொல்லிட்டு போ. சும்மா இந்த எகத்தாளம் நக்கல் மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத.
முடியாது. எனக்கு கேள்வி கேட்க முழு உரிமை இருக்கு, நான் கேள்வி கேட்பேன்.
இல்ல அதெல்லாம் கிடையாது.
As a common person, as a mother நான் உங்களை கேள்வி கேட்பேன்.
இல்ல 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 இல்ல, அது நீங்க மதர்னா நான் பிரதரு, எனக்கும் குடும்பம் இருக்குது. என்ன உங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கா?
யாருக்கு பிரதரு? யாருக்கு
அப்ப
எது அந்த லேடி
பிரதரு?
உங்க வீட்டு பொண்ணை நீங்க
அப்யூஸ் பண்ணி போட்டோ
யாருக்கு பிரதரு?
திட்டுங்க, நீங்க என்ன வேணா சொல்லிக்கிங்க.
ஏ என்ன என்ன டி ராஜேந்தர் ஃபேனா நீ?
காமனா அப்ப உங்க தங்கச்சி எப்படிதான் நீ புள்ள வளர்ப்பீன்னு இப்பதான் கேள்வி கேட்பீங்களா?
என்ன
அசிங்கமா?
என்னங்க,
நீ பெற்றோரா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா நீங்க கேள்வி கேட்பீங்களா உங்க தங்கச்சியை பார்த்து?
கோவம் தான் கேட்பங்க சில டைம்.
உங்க அம்மா உங்களை சும்மா விடுவாங்களா? நீங்க இந்த கேள்வி உங்க தங்கச்சி பார்த்து கேக்குறப்ப உங்க அம்மா உங்களை சும்மா விடுவாங்களா?
கோவம் வந்தா கேட்பங்க.
எங்க
அதான் திருப்பி சொல்றேன் சுபா.
பிரதர், கோவம் வந்தா இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு பிரதர், நீங்க கேட்கலாம். உங்க சிஸ்டர் வந்து நான் கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
தொடச்சிட்டு
இல்லங்க, ஒரு தப்பா ஒரு விஷயம் பண்ணா என்
இது மாதிரிதான் அவங்களோட
துப்புனா தொடச்சிட்டு போயிடுவாப்புல.
சகோதரன் கேட்டான்னா என்ன இருக்கு அதுல? என்ன இருக்கு? இல்ல, இதுல என்னன்னா மேட்டரே இது
போட்ட கேள்விக்கு பதில் வரல.
அவர் வந்து சாதாரண படம் மாதிரி பேசிட்டு இருக்காருப்பா, எல்லாத்தையும் பைசா
கிடையாது. இது இல்ல
ஆமா
வரும் படம் கூட
இல்லைங்க,
ஆமா, அரைகுறையா
பாருங்க.
இல்ல இல்லைங்க, இது
பிரதர்
ரிவ்யூ பண்றது.
பக்கா அஜெண்டா.
இல்ல
இது
பிரதர்
இல்ல Gypsy bro, அவருக்கு அந்த
சப்ஸ்கிரைப் ஆஃப்டர் the break.
பிரதர்
இல்ல இல்ல, பக்கா அஜெண்டா.
சீரியஸ்னஸ் புரியல.
ஆஹா,
அந்த குழந்தைங்க எவ்வளவு
இல்ல இல்ல நீங்க முடிஞ்சா
இது அஜெண்டா.
கஷ்டப்படுறாங்க
பிரதர்,
இல்ல இல்ல, இது அஜெண்டா, இது
சீரியஸ்னஸ் புரியவே கிடையாது.
இது ஏற்கனவே முடிஞ்சு
அஜெண்டா.
நீங்க இந்த
போச்சு.
இல்ல இல்ல, சீரியஸ்னஸ் புரிஞ்சாலும் அவர் அப்படிதான்
வீடியோ பாத்துட்டு இருக்கிற நேரத்துல இது 50% ஆஃபர்.
அஜெண்டா.
ரியாக்ட் பண்ணுவாரு சுபா சிஸ்டர்.
நீங்க இந்த வீடியோ பாத்துட்டு இருக்கிற நேரத்துல 50% ஆஃபர்.
இல்ல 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 இல்ல
என் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர். கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. மறக்காம பெல் பட்டன் ஐக்கான அழுத்திட்டு போங்க.
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல
இதே புத்தியில தான் அலைவீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நம்மள வந்து அந்த தப்பான வார்த்தையை ப்ரொனவுன்ஸ் பண்ண வைக்கிறாரு. நம்ம அதை
இல்ல இல்லைங்க,
சொல்ல மாட்டோம் நாங்களாம் அவ்வளவு
சொல்லுவோமா மாட்டோமான்னு எதிர்பார்க்கிறாரு.
இல்லைங்க. சரிங்க,
கேவலமானவங்களா இல்ல.
நாங்க சொல்ல மாட்டோம் ப்ரோ, எங்களுக்கு அப்படிலாம்
ரைட்டு, ஓகே,
அது
சொல்லக்கூடாதுன்னு சொல்லி
சரிங்க, ஓகே,
ஒண்ணும் இல்லைங்க,
வளர்த்துருக்காங்க.
இல்லைங்க, சரி, ஓகே, நீங்க சொல்றது நியாயங்க.
ஈஷர்ட் வியாபாரம் ஆகல போல இருக்கு. எதையாவது சொல்லி வியாபாரம் ஆக்கணும் அப்படின்றது ஏதோ
சரிங்க,
ஏன் பிரசாந்த் வரலாறுக்குள்ளே போக
இது பேர் தான் பிசினஸ், இது
சரிங்க, ஓகே.
மாட்டேங்கிறீங்க?
பேர் தான் தொழில்.
சரண்யா மேட்ரு கேளுங்க,
இல்ல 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 இல்ல
தொழில்
சரண்யா மேட்ரு கேளுங்க.
இல்ல மேட்ருக்கு வருவோம். இல்ல இல்ல பிரதர், உங்க
அட்ஜஸ்ட்மெண்ட்னா இதுதான் அர்த்தம்.
இருங்க,
இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு.
என்ன என்ன பேசிருக்கீங்க?
இல்ல இல்ல பிரதர், இல்ல இல்ல பிரதர்,
என்ன இல்ல இல்லைங்க,
இல்ல
இல்ல இல்ல
இருங்க.
அது வந்து பிரியா ஆனந்தா இருக்கட்டும், ரெஜினாவா இருக்கட்டும், யாரா
அக்கா சுபாக்கா
அதுதான்
இருந்தாலும் ஒரு பொண்ணு.
டைவர்ட்
யாரா
ஓகேங்க, அது ஓகேங்க.
பண்றாருக்கா.
வேணாலும் இருக்கட்டும்.
சுபாக்கா அவர் டைவர்ட் பண்றாருக்கா.
சரிங்க சரண்யா, நீங்க சொல்றது நான் ஒத்துக்கிறேங்க, நான் ஒத்துக்கிறேன். இப்போ கபிலன் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, தமன்னா கனவுல வருது, பக்கத்துல இது
ஒத்துக்கிறியா? மன்னிப்பு கேளு.
ஏங்க ஏங்க அதெல்லாம் விடுங்க.
பண்ணணும், பஸ்ல
ஏங்க
ஆமா
வந்து இல்ல
ஏங்க மேட்ருக்கு சரண்யா மேடத்தை பத்தி
அவரு ஒரு
ஆமா,
பேசுங்க.
நீங்க அவருக்கு ஒரு கண்டனம்
சரண்யா மேடத்தை பத்தி என்ன
நான்
தெரிவிங்கங்கிறேன்.
வரலாறு உங்களுக்கு தெரியும்?
என் வரலாறை பத்தி ஏதோ பேசுறேன்னு சொன்னீங்க,
வரலாறு என்ன தெரியும்?
இல்ல
வரலாறு தெரியும், அதை
வரலாறு
அததாங்க சொல்றேன்.
சொல்லுங்க.
ஏதோ
உங்க வரலாறு
கபிலன்
தெரியும்னு பேசிட்டு
என்னன்னா,
மேட்டரை கபிலன் பேசிக்கங்க.
இருந்தீங்க.
என்ன யாருன்னே தெரியாம இல்ல சரண்யா,
கபிலன் மேட்டர் இல்ல, கபிலன் மேட்டர் கபிலன் இல்ல, கபிலன் மேட்டர் கபிலன் பேசிக்கங்க.
கபிலன் மேட்டரை பத்தி கபிலன் கிட்ட
சரண்யா மேடத்தை பேசுங்க.
உங்களோட
பேசிக்கோங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லுவாரு.
இப்ப சரண்யா மேடத்தை பத்தி
என் வரலாறு
இல்லங்க, நீங்க
வரலாறு தெரியும்ன்றீங்களா, பேசுங்க.
தெரியும்னீங்களே, என்ன வரலாறு?
கபிலனுக்கு ஒரு கண்டனம் தெரிவிங்கிறேன் நானு. ஏன்னா
அதை
ஏங்க நாங்க
கபிலன்
நாங்க
அதை நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டனம் தெரியுங்க.
இப்ப
தெரிவிச்சுக்கிறோங்க,
பயங்கரமா கேவலமா
ஏங்க நாங்க
அதை நாங்க தனியா
பேசிட்டு இருக்காருங்க நானு.
உங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்.
தெரிவிச்சுக்கிறோம். இப்ப நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க.
நாங்க உங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கோம், அதுக்கு பதில் சொல்லுங்க.
கண்ட கண்ட இல்ல இல்ல, கபிலனுக்கு ஒரு ஏங்க கபிலனுக்கு இல்ல இல்ல ஓ நீங்க வந்து அப்போ செலக்டிவா தான் நீங்க கண்டனமே
உங்ககிட்ட கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அவரை பத்தி நாங்க அப்புறம் பேசிக்கிறோம், அது அப்புறம் பேசிக்கிறோங்க.
ஏங்க கபிலன் நாங்க ஏங்க கபிலனுக்கு கண்டனம் நாங்க தெரிவிச்சிருக்கோம்.
தெரிவிப்பீங்க.
முதல்ல உங்களுக்கு கண்டனம் நாங்க தெரிவிச்சிருக்கோம்.
இல்ல இல்ல, அப்ப வந்து இல்ல
நீங்க இப்ப பதில் சொல்லுங்க.
ஆமா, உங்களுக்கு நாங்க கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம்.
இல்ல, அப்போ இல்ல இல்ல, என்ன மேட்டர்னா அதே மேட்டர் ரஜினி ஃபேன் பண்ணா பிரச்சனை இல்ல, அதானே?
என்னது?
பிரசாந்த் நாங்க அதை பண்ணவே இல்லை பிரசாந்த்.
ஏங்க அது அவரு பிரச்சனைங்க,
டேய், நீ பண்ணதும் நான் பண்ணதும்
ஏங்க பொண்ணை பத்தி யாரு
அவர் பிரச்சனைய
ஒண்ணா? இல்ல எனக்கு
பேசினாலும் தப்பு தப்பு
நாங்க
புரியல.
தாங்க.
அவர்கிட்ட பேசிக்கிறோங்க.
ஏய் ஏய் பிரசாந்த், ஏதோ சரக்கு இருக்கு அடிச்சிருக்கியா?
உங்க பிரச்சனைய பத்தி பேசுங்கங்க.
ஏய், நீ போட்ட ட்வீட்டை படிக்கிறேன் கேக்குறியா?
இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு.
நீ போட்ட
இல்ல ஒன்னே ஒண்ணு கபிலா, நீ
நான் இப்ப படிக்கிறேன்
ட்வீட்டை படிக்கிறேன் கேளு. ஜூன்
நான் இப்ப
கபிலா
இரு ஒரு நிமிஷம் இரு. ஜூலை 12ஆம் தேதி, if you want to sell your body, become a registered prostitute. If you want to act, just be an actress. Do not both and bring shame to cinema.
ஆமா,
எங்க பதில் சொல்லு.
சரி, நான் இப்போ ஒண்ணு சொல்றேன், இப்போ ஒண்ணு படிக்கிறேன்.
உன் வெங்காயத்தை சொல்லு, இப்ப பதில் சொல்லு, கேள்விக்கு பதில் சொல்லு. நீ போட்ட ட்வீட் தான் அது. என் கனவுல தமனா வருது, இல்ல இல்ல, என் கனவுல தமனா வருது, இல்ல யமனா வருது, உனக்கு என்ன? என் கனவுல தானே வருது. நீ என்ன ட்வீட் போட்டிருக்கிற பதில் சொல்லு. பிரியானந்தா அவங்க நடிகை பத்தி நீ என்ன போட்டிருக்கிற? சின்மயி போட்டதை நான் உனக்கு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? சின்மயி பத்தி நீ எவ்வளவு அபியூஸ் பண்ணப்ப? கொஞ்ச நேரம் முன்னாடி இதே ஸ்பேஸ்ல பாண்டா, நான் என்ன சொல்றேன், இதே ஸ்பேஸ்ல சின்மயி போட்ட ட்வீட்டை நான் உனக்கு சொல்லும் போது நீ சின்மையை எவ்வளவு அபியூஸ் பண்ண? நீ
நான் என்ன அவளை எதுக்கு நான் அபியூஸ் பண்றேன்? நானு
பாரு, நீ இதுக்கு மேல ஒண்ணு சொன்ன ரெக்கார்ட் பேஸ் தான் பாண்டா.
சின்மயி
ஏங்க ஒரு பொண்ணை வந்து அவ இவன்லாம் பேசாதீங்க. இது உங்க ஸ்பேஸ் கிடையாது, குடிகார ஸ்பேஸ் கிடையாது, ஓகேங்களா?
அவன்னு பேசுறாளுங்க, அப்ப நான் அவளை அவன் தானே பேச முடியும்.
ஏங்க அங்க போய் பேசுறீங்க, இங்க எங்க கிட்ட பேசாதீங்க.
நீ இருக்கிற லேடிஸ வா வா போ நீ வா போன்னு பேசுவ, நாங்க உட்கார்ந்து வேடிக்கை மாதிரி பாத்துட்டு இருக்கோமா?
ஏங்க அவங்க வந்து உங்களை பேசுறாங்கன்னா நீங்க அவங்கள்ட்ட போய் பேசுங்க, எங்க ஸ்பேஸ்ல பேசாதீங்க.
ஆமா ஆமா, இவங்க ஸ்பேஸ் பெரிய புனித பூமி.
ஆமா, இவரு பேரு குடிகார பூமி.
குடிகார ஸ்பேஸ் கிடையாது. இங்க
நீ பெரிய குடிகார பூமி.
இல்ல இல்ல
இல்ல பிரசாந்த், அதுக்கு முன்னாடி
ஏன் ஓடுற? நின்னு பேசு. ஏன் ஓடுற?
ஏப்பா ஏப்பா ஒண்ணே ஒண்ணு, ஏப்பா ஒண்ணே ஒண்ணு, ஏப்பா ஒண்ணே ஒண்ணு, இல்ல இல்ல ஒண்ணே ஒண்ணு கடந்து போயிடக்கூடாது. இல்ல பிரசாந்த் பிரதர் கடந்து போகாதீங்க. சரண்யா மேடத்தை பத்தி என்ன தெரியும்?
கடக்கிறதாவது நடக்கிறதாவது இல்ல.
வார்த்தைய இல்ல இல்ல என் வாய் இருந்துச்சு, நான் தெரியாம சொல்லிட்டேன். என் வாய் ஏங்க நில்லுங்க நில்லுங்க, நாங்க நில்லையா நில்லு இல்ல இங்கே நில்லு, அதெல்லாம் கிடையாது. இங்க அதெல்லாம் கிடையாது, தீவு திடலு அதெல்லாம் இங்க அந்த மேட்டர்ல அங்க வச்சுக்கிறேன்.
கிடையாது.
இங்க சரண்யா மேடத்தை பத்தி வரலாறு என்ன சொல்றோம்னே சொல்லு. அப்படி இல்லண்டா வாபஸ் வாங்க அந்த வார்த்தைய. அப்படி இல்லண்டா நில்லு கபிலா, கபிலா ஒண்ணே ஒண்ணு, கபிலா ஒரே ஒரு
என்னதான் நடந்துச்சு அது கேளு மணி. ரொம்ப நாளா மண்டை
கபிலா ஒண்ணே ஒண்ணு, அதெல்லாம் கிடையாது. கபிலா ஒண்ணே ஒண்ணு, யார் வெயிட் பண்ணுங்க. சரண்யா மேடத்தை பத்தி என்ன தெரியும் அதை நீங்க பேசுங்க. அப்படி இல்லைன்னா வாபஸ் வாங்குங்க அந்த வார்த்தைய.
வாபஸ் எல்லாம் வாங்க முடியாது. அந்த அம்மா எதுக்கு
அப்ப சொல்லுங்க, வரலாறு சொல்லுங்க, வரலாறு சொல்லுங்க,
வரலாறு தெரியும், வரலாறுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
வரலாறு
சொல்லுங்க.
உங்க வரலாறு அதாங்க,
வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க. வரலாறு, புவியியல் எல்லாம் சொல்லுங்க.
அததாங்க சொல்றேன், என்னன்னே தெரியாம ஒருத்தனை பத்தி ஷேர் பண்றதுங்க, அதாங்க வரலாறு.
இல்ல இல்ல, ஊரே ஷேர் பண்ணுது உனக்கு சரண்யா மேடம் ஷேர் பண்ணது உனக்கு வலிக்குதா?
நீங்க போட்ட ட்வீட்டை தான் நாங்க ஷேர் பண்ணிருக்கோம். நாங்க ஒண்ணும் இல்லாததை ஷேர் பண்ணலையே.
ஏங்க நீங்க விஜய் ஃபேனாங்க?
யோ பூமர்ஸ்,
ஊர் கிடையாது.
ஏங்க நீங்க விஜய் ஃபேனாங்க?
யோ
ஏங்க நீங்க விஜய் ஃபேனாங்க? ஏங்க நீங்க விஜய் ஃபேனா? பூமர் மாதிரி பேசிட்டு இருக்க. ஏங்க ஏங்க நீங்க என்ன விஜய் ஃபேனாங்க? பூமராங்க? கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சரண்யா மேடத்தை பத்தி வரலாறு என்ன தெரியும் அதை சொல்லுங்க.
இல்லங்க, நான் ரொம்ப
சும்மா வந்து டிவி இல்ல இல்ல ஒரு அதை நீங்க பண்ணிக்கங்க, அது எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா
பேசுற பேச்சிலே தெரியுது நீ யார் ஃபேன்னு. நீ பேசுற பேச்சிலே தெரியுது.
நான் ஒரு விஜய் ஃபேன் தான், நான் ஒரு விஜய் ஃபேன் தான் சொல்லிக்கங்க, அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா நீ ஒரு இன்ஃபுளுயன்சர் ஒளிஞ்சுக்கிட்டு சொல்ற பாத்தியா நடுநிலைமையா, அதுதான் இங்க குற்றமே உன் மேல.
ஓ
ஆமா பிரசாந்த், உங்க ஸ்பேஸ்ல கூட ஒரு லேடிஸ் அபியூஸ் பண்ணீங்க, காயத்ரின்ற பேரை வச்சு அபியூஸ் பண்ணலையா நீங்க?
இப்ப வாழைப்பழத்தை தூக்கி வாயில வச்சிட்டியா? இப்ப பாரு கவ்விட்டு ஓடி இருப்பாரு.
நான் பேசுறது கேக்குதா? ராணா பேசுறேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்ல இல்ல, ஒரே நிமிஷம் நான் பேசிக்கிறேன். பிரசாந்த் ப்ரோ இருக்கீங்களா? நான் ராணா ஆஷிஷ் பேசுறேன்.
அவர் ஓடிட்டாருங்க ராணா, அவர் ஓடிட்டாரு.
ஓடிட்டாரு.